நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
பொன்சேகா ஜனாதிபதியின் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தம் செய்தனர் என்ற கருத்தை மறுத்தார். தேசிய போர்வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்த அனைவரும் அமைதிக்காகவே யுத்தம் செய்தனர் என்ற கருத்தை முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா நிராகரித்துள்ளார். பிரபாகரன் அமைதிக்காக போராடவில்லை என்றும் தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதியின் மீதான தாக்குதல்களை சுட்டிக்காட்டி இதை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். யுத்தம் முடிவடைந்ததில் மகிழ்ச்சி இருந்தாலும் அதன் பின்னரான நாட்டின் முன்னேற்றம் திருப்தியளிக்கவில்லை என்றும் இதற்கு கடந்தகால ஆட்சியாளர்களே பொறுப்பு என்றும் பொன்சேகா தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள சில புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்கள் விசா மற்றும் வர்த்தகத்தை பாதுகாத்துக் கொள்ள மீண்டும் யுத்தம் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இலங்கையில் இருப்பதாக கூறுவது நாட்டுக்கு அச்சுறுத்தல் என்றும் அவர் எச்சரித்தார். தேசிய பாதுகாப்பில் அக்கறையின்றி இருந்தால் மீண்டும் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்று எச்சரித்த அவர் பாதுகாப்பு படைகளின் எண்ணிக்கையை குறைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அது நாட்டை கட்டியெழுப்ப உதவாது என்றும் கூறினார். வடக்கு மற்றும் கிழக்கில் முகாம்கள் அகற்றப்படுவது எதிர்மறையான பிரதிபலன்களை தரும் என்றும் அங்கு முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய கிருமிகளை உருவாக்குவதற்கு வழிவகுக்கும் என்றும் பொன்சேகா தெரிவித்தார். மேலும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நிறுவனங்களின் பலவீனத்தால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இந்த பொறுப்பிற்கு அனுபவமும் அறிவும் மிக்கவர் தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். அபிஷா டொரண்டோ தேசிய பிரெஞ்சு எழுத்துப் போட்டியில் சாதனை. மட்டக்களப்பை பூர்வீகமாகக் கொண்ட அபிஷா மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று டொரண்டோவில் இடம்பெற்ற தேசிய பிரெஞ்சு எழுத்துப் போட்டியில் முதலிடம் பெற்றுள்ளார். இக்னேஸ் மற்றும் ஷாமா தம்பதிகளின் புதல்வியான அபிஷா தனது தாய்மொழியாக தமிழைக் கொண்டிருந்தாலும் பிரெஞ்சு மொழியில் இச்சாதனையை நிகழ்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இதே போட்டியில் தேசிய ரீதியில் இரண்டாம் இடத்தை பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருக்கான வெற்றி கிண்ணத்தை ரோசா டொரபோ மற்றும் ஹார்வே முறையில் ஆகியோர் வழங்கி கௌரவித்தார்கள். பல கடினமான சொற்களை இலகுவாக இனம் கண்டு கூறியமையால் பள்ளி நிர்வாகம் மற்றும் கல்வித்துறை அபிஷாவை பாராட்டியுள்ளன. உகந்தமலை புத்தர் சிலை விவகாரம் சிறிநேசன் கண்டனம். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. சிறிநேசன் உகந்தமலை பகுதியில் சட்டவிரோதமாக புத்தர் சிலை அமைக்கப்படுவதை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது மக்கள் மத்தியில் தேவையற்ற பதற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டினார். முருகன் ஆலயத்திற்கு தடை விதித்த வனவளத் திணைக்களம் புத்தர் சிலை வைப்பதற்கு அனுமதி அளிப்பது தமிழ் மக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டு இவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் எனவும் இல்லையேல் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரும்பத்தகாத விளைவுகள் மீண்டும் ஏற்படலாம் எனவும் சிறிநேசன் வலியுறுத்தினார். மேலும் மகிழ்வட்டவான் பாலம் புனரமைக்க ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் கட்டுமானப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சிறிநேசன் தெரிவித்தார். வடக்கில் அபகரிக்கப்பட்ட காணிகளை மீண்டும் மக்களுக்கு வழங்குவதற்காக புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்ட ஜனாதிபதியின் நடவடிக்கையை பாராட்டினார்.
மட்டக்களப்பில் உள்ள பொது மருத்துவ தாதியர் பயிற்சி பாடசாலையை மூடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக வரும் குற்றச்சாட்டுகள் குறித்த கவலையை அவர் வெளிப்படுத்தினார். இது இன நல்லிணக்கத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்தார். உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் தமிழ் பேசும் கட்சிகள் மற்றும் சுயேச்சை குழுக்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என சிறிநேசன் அழைப்பு விடுத்தார். தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் கலந்து வாழும் பகுதிகளில் பரஸ்பர ஒத்துழைப்புடன் சபைகளை அமைப்பது அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தினார். அமெரிக்காவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள இலங்கை குழு. இலங்கை மீது அமெரிக்கா விதித்த வரிகள் தொடர்பாக மற்றொரு கலந்துரையாடல் இன்று மே இருபத்தெட்டு வாஷிங்டனில் நடைபெறுகிறது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் யுஎஸ்டிஆர் அழைப்பின் பேரில் வாஷிங்டன் டிசியில் உள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவுடன் இலங்கை பிரதிநிதிகள் குழு பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டுள்ளது. மட்டக்களப்பில் வீதியில் ஆண் ஒருவரின் சடலம் மோட்டார் சைக்கிளுடன் மீட்பு. மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவிலுள்ள திக்கோடை சந்தி அருகாமையில் உள்ள வீதியின் மதகு ஒன்றிற்கு அருகில் முப்பத்தெட்டு வயதுடைய ஆண் ஒருவரின் சடலம் மே இருபத்தெட்டு புதன்கிழமை காலையில் மோட்டார் சைக்கிளுடன் மீட்கப்பட்டுள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். அம்பலாந்துறையைச் சேர்ந்த உணவகம் ஒன்றின் உரிமையாளரான முப்பத்தெட்டு வயதுடைய தியாகராசா சுகிதரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு அன்னமலை பிரதேசத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் பிரயாணித்த நிலையில் இன்று காலை திக்கோடை சந்திக்கு அருகாமையிலுள்ள வீதியிலுள்ள மதகு ஒன்றிற்கு அருகில் மோட்டார் சைக்கிளுடன் வீழ்ந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு வீதியால் பிரயாணித்தவர்கள் போலீசாருக்கு அறிவித்தனர். இதனை அடுத்து சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடலோர இரவு பொழுது உறங்காத கொழும்பு கருத்திட்டத்திற்கு அனுமதி. இரவு பொழுதில் உல்லாச செயற்பாடுகளை அதிகரிப்பதன் மூலம் உள்நாட்டு பொருளாதாரத்தை அதிகரித்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் மற்றும் கொழும்பு நகரில் அனுபவிக்கக்கூடிய உல்லாச அனுபவங்களை அதிகரிப்பதற்கும் கட்டமைப்பு ரீதியான அணுகலுக்கான தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய கடலோர இரவு பொழுது உறங்காத கொழும்பு மரீன் நைட்ஸ் அவேக்கனிங் கலம்போ தொனிப்பொருளின் கீழ் கொள்ளுப்பிட்டி புகையிரத நிலையத்திலிருந்து தெஹிவளை வரைக்குமான ஏழு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கொழும்பு கடலோர வீதியை அபிவிருத்தி செய்யும் கருத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் காலிமுகத்திடல் தொடக்கம் புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலை வரைக்கும் நானூறு மீட்டர் தூரமான வலயத்தில் அதிக கவனம் செலுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கமைய உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.